இவ்வளோ நேரம் பேசியாச்சு. நான் ஏதோ ஒன்று பேச வந்தேன், ஏதோ ஒன்று. கேஸ் இலவசமா? இல்லை இல்லை, கேஸ் இலவசம் கிடையாது. ஆ அப்புறம் இந்த இந்த தோட்டத்துக்கு நாங்கள் வந்து இங்கே போயிட்டு இருந்துச்சு. கொரோனாவோட நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் ஒரு ஒரு மாதம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் பழகிடுச்சு. இப்படியே நாங்கள் போயிட்டுருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தோட்டம் வந்துச்சு. நாங்கள் தோட்டத்துக்கு வந்த உடனே இன்னொரு தோட்டம் தெரிஞ்சவங்க தோட்டம் வந்துச்சு. பதினெட்டாயிரம் சம்பளம், அரிசி மாதம் வந்து ஒரு ஒரு மூடை அரிசி, ஒரு கேஸ் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கேஸ் காலியானோடனே கேஸ் கொடுத்துருவாங்க. வீடு சும்மா தான். வீடு வந்து இங்கே இருக்குது. நான் வீடுன்னு கேட்டிருக்காங்க டீ டைம். இங்கே இருக்கிற வீடு வந்து சும்மா தான். வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காங்கிரீட் வீடு தான். அதனால தான் இந்த வீடு நான் ஒரு நாள் கூட சுற்றி காமிச்சதே கிடையாது. ஏன் அப்படின்னா எதுக்கு தேவையில்லாத வேலை, நம்ம வீடா நம்ம வீடா நம்ம சுற்றி காமிக்கலாம். ச சில இவங்க வீடு சேர்த்து காமிச்சு எதுவும் நம்மளை சொல்லிடக்கூடாதுன்னா நான் தோட்டத்துலேருந்து வேலை பார்க்குறத போட்டிருக்கேன். அது எல்லாத்துக்குமே அவங்களுக்கே தெரியும். வந்து சேனல் வச்சுருக்கிறது எல்லாருக்குமே இந்த டிரைவருங்களுக்குலாம் தெரியும். <laughs> இன்னைக்கு நான் சோக கதையெல்லாம் ஒன்றுமே சொல்லலையேப்பா. சோக கதையெல்லாம் நான் சொல்லவே இல்லை. வந்து சின்ன வயசில் நான் வேலை பார்த்தது தான் நான் சொன்னேன். அதை வந்து நான் சோக கதையெல்லாம் சொல்லவே இல்லை. அது வந்து சோக கதையெல்லாம் கிடையவும் கிடையாது. இப்போ அந்த மாதிரி வாழ்க்கை கிடைச்சா ரொம்ப சந்தோஷம்தான், சோகம்லாம் கிடையாது. அந்த வீடு கிடச்சிச்சு பாருங்க. அப்போ எங்கள் பெரியம்மா வந்து இருந்தாங்க ஊரில், தஞ்சாவூரில் இருந்தாங்க. அப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு வந்து இப்போ அதே தோட்டத்தில் இதுலேருந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் அவங்க இருக்கிறது. அங்கே இருக்காங்க. அது ரொம்ப காடு. இங்கேனாலும் ஏதோ ஒரு கண்ணு கெட்டுற தூரம்னாலும் வீடுங்கள் இருக்கும். அப்புறம் ரொம்ப தூரத்தில் கடை, ஒரு ஒரு கிலோமீட்டரில் கடை இருக்கும். அங்கே ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு சுற்றி நாலு சைடும் சுற்றியுமே வீடும் கிடையாது, நாலு சைடும் கடையும் கிடையாது, கடையும் கிடையாது. எல்லாமே வாரத்துக்கு ஒருக்க வாங்கி கொண்டு போய் வச்சுட்டு அவங்க ரெண்டே பேர் தான், கொஞ்சம் வயசானவங்க. நம்மள மாதிரி ஆளுங்களாம் அங்கே போய் இருக்க முடியாது. ஏன்னா பசங்க ஸ்கூல் படிக்கணும்ல. அதனால் ஸ்கூல் கொண்டு போய் விட வைக்கலாம் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வசதி பத்தாது. போகிற வர போக்குவரத்து, அப்புறம் மழை பெஞ்சிச்சுன்னா ஆறு மாதம் வெளியிலே வர முடியாது. தண்ணி சுற்றி தண்ணி. அடப்பாவமே! ஆமாம் ஆமாம். அவங்க வந்து கொஞ்சம் கடன் பிரச்சனையில இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துட்டு இருந்துச்சா, அதனால சரி வயசும் ஆயிடுச்சு. அவங்க வந்து வீடும் நல்லா இருந்துச்சு, அந்த தோட்டத்தில் வீடும் நல்லா இருந்துச்சு. சரி பாவம் கொஞ்சம் நாளைக்கு வந்து இருக்கட்டுமே. ஆனால் வந்து நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அதில் இருக்கிறது வந்து அவங்களோட திறமை தான். இப்போ அவங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு அங்கே வந்து இருந்துட்டாங்க. தஞ்சாவூர்லேருந்து காலி பண்ணி இங்கே வந்து இருக்காங்க. ஒன்றரை வருஷத்தில் இப்போ கடத்தெல்லாம் அடைச்சாச்சு. உங்கள் தோப்பு ஒரு வீடியோ போடுங்க. என்னோட தோப்பு இல்லையப்பா, நான் வீடியோ போடவே மாட்டேன். நீங்கள் தோட்டத்தை வீடியோ எடுத்து போட்டதே கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தோட்டத்தை வீடியோ எடுத்து போட மாட்டேன். லைவ்ல வேணால் என் தோட்டத்தை காமிச்சிருப்பேன். சில விஷயங்களை வந்து மாங்காய் தேங்காய் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். வந்து தனியாக வி தனிப்பட்ட முறையில் வீடியோ எடுத்து போடுறதுன்னா கொஞ்சம் பயம்தான், ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்களோ. செம காமெடி. எது செம காமெடி? ஓ, வீடியோ எடுத்து போட மாட்டேன் லைவ்ல போடுவேன்னு சொன்னதுக்கா? <laughs> அப்பாடா பேசிகிட்டே இருந்தாச்சு. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி நேரமே போகலை. இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன், நேரமே போகலை. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. சில டைம் வந்து இந்த லைவ்ல எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஃபஸ்ட்டு சோகம், அப்புறம் வந்து கோவம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தோஷம். இது எல்லாமே நடந்து கலந்து நடக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஏதாவது சந்தோஷமாக நம்ம கேள்வி கேட்பாங்க, சொல்லிக்கிட்டு இருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது கோவமாக திட்டுற மாதிரி யாராவது கமாண்ட் கொடுப்பாங்க, அதுக்கும் திட்டிக்கிருப்போம். என்ன செய்ய? நீங்கள் இந்த மாதிரிலாம் நீங்களாம் ஏதாவது ஒரு வேலை பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள். எவ்வளோ பேரோ லைவ்ல இருக்கிறீங்க, யாருமே பேசவே மாட்டேங்கிறாங்க. வந்து நேரம் போகலைன்னா கடிகாரத்தை முள்ள மாற்றி வையுங்க. சரி சரி, மாற்றிடுவோம் மாற்றிடுவோம். எங்கள் வீட்டில் கடிகாரமே கிடையாது. <laughs> ஒரே ஒரு கடிகாரம் இருக்குது, அது ஓடாமல் இருக்குது. <laughs> சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டேன். இப்போ லைவ் முடிச்சு தான் சாப்பிடுவேன். இன்னைக்கு சீக்கிரமே சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வணக்கம். சரி, நம்மளுக்கு ரெஸ்ட் வேணும்ல. இவ்வளோ நேரம் பேசிகிட்டே இருந்தாச்சு. கிச்சனை பாருங்க, கந்த கோலமாக கிடக்கு. கிச்சனில் வந்து அக்கா முகத்தில் கொஞ்சம் திருநீர் பூசினா நல்லா இருக்கும் அக்கா. பூசிடுவோம் பூசிடுவோம்ப்பா. கொஞ்சம் நான்.